இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 13, இறை வார்த்தைகள் 31 முதல் 33, மேலும் 34 முதல் 35 முடிய. யூதாசு இறுதி ரா உணவின் அறையை விட்டு வெளியே போன பின் இயேசு, இப்போது மானிட மகன் மாட்சி பெற்றுள்ளார், அவர் வழியாக கடவுளும் மாட்சி பெற்றுள்ளார். கடவுள் அவர் வழியாக மாட்சி பெற்றாரானால் கடவுளும் தம் வழியாய் அவரை மாட்சிப்படுத்துவார், அதையும் உடனே செய்வார். பிள்ளைகளே, இன்னும் சிறிது காலமே உங்களோடு இருப்பேன். ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்னும் புதிய கட்டளையை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள். நீங்கள் ஒருவர் மற்றவருக்கு செலுத்தும் அன்பிலிருந்து நீங்கள் என் சீடர்கள் என்பதை எல்லாரும் அறிந்து கொள்வர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். பாஸ்கா காலத்தின் 5ஆம் ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இதோ இந்த நாளிலே ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்னும் புதிய கட்டளையை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு நம் ஒவ்வொருவரையும் அன்பு செய்ய இந்த நாளிலும் அழைக்கின்றார். அன்புதான் கிறிஸ்தவத்தினுடைய அடையாளமாக இருக்கிறது. கிறிஸ்தவர்கள் என்று சொன்னாலே அவர்கள் அன்பானவர்கள், அவர்கள் மன்னிப்பவர்கள், அவர்கள் உதவி செய்யக்கூடியவர்கள். இதுதான் கிறிஸ்தவருடைய அடையாளம். ஆனால் இன்று அந்த அடையாளம் திருச்சபையில் இருக்கிறதா என்றால் அது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. தொடக்க கால கிறிஸ்தவர்கள் அனைத்தையும் பொதுவில் வைத்து ஒரு குழுவாக, ஒரு கூட்டு குடும்பமாக இணைந்து வாழ்ந்தார்கள். அங்கே தேவையில் இருப்பவர் என்று எவருமே இல்லாத அளவிற்கு ஒருவரிடம் இருந்த சொத்தை, பணத்தை தேவையில் இருப்பவர்களுக்கு கொடுத்து உதவி செய்து வாழ்ந்தார்கள். எனவே அந்த ஒரு கூட்டம் கிறிஸ்தவர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த பெயரையும் புகழையும் கொண்டு வரக்கூடியதாய் இருந்தது. அந்த கூட்டம் கிறிஸ்தவத்தின் அடையாளமாய் இருந்தது. ஆனால் இன்று நாம் அப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களாக இணைந்து அன்பு செய்யக்கூடியவர்களாய் இருக்கிறோமா? நம்முடைய பங்கு திருச்சபையிலே பல குழப்பங்கள், சண்டைகள், பிளவுகள், போட்டிகள், பொறாமைகள், ஏன் திரு வழிபாட்டில் கூட வாசகத்தை வாசிப்பதில் போட்டி, பாடல் பாடுவதில் போட்டி, சண்டை, பொறாமை, இன்னும் பங்கு நிர்வாகத்திலே, பொருளாதாரத்திலே என்று பல நிலைகளிலே நாம் சண்டை போட்டு கொண்டிருக்கிறோம். ஆனாலும் கூட மற்ற மதத்தினர்கள் இன்றும் நம்மை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் அன்பிற்குரியவர்கள், அவர்கள் அன்பார்ந்தவர்கள் என்று சொல்லி. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு அன்புக்காக உயிரை தியாகம் செய்தார். அந்த அன்பிற்காக தன்னுடைய உயிரை இழந்தார். அவர் பாவிகள், ஏழைகள், எளியவர்கள் என்று எல்லோருக்கும் தன்னுடைய அன்பை வழங்கினார். ஆனால் இன்று கிறிஸ்துவின் பெயரிலே நற்செய்தியை அறிவிப்பதற்காக, ஆண்டவருடைய விழுமியங்களை கற்றுக் கொடுப்பதற்காக நாம் கல்வி நிறுவனங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம், மருத்துவ பணிகள் செய்து கொண்டிருக்கிறோம். இங்கெல்லாம் கிறிஸ்துவுடைய அன்பு வாழ்ந்து காட்டப்படுகிறதா? அல்லது பணம் சம்பாதிப்பது மட்டுமே, நிர்வாக திறன் மட்டுமே போற்றப்படுகிறதா? இன்று நம்முடைய திருச்சபையை இந்த ஒரு கேள்வியை கேட்டு பார்க்க வேண்டும். திருச்சபையிலே நிர்வாகம் மேலோங்கி இருக்கிறதா? அன்பு மேலோங்கி இருக்கிறதா? பணம் மேலான நோக்கமாக இருக்கிறதா? அன்பு பணி, நற்செய்தி அறிவிப்பு பணி மேலோங்கி இருக்கிறதா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலும் இந்த கிறிஸ்துடைய அன்பு வாழ்ந்து காட்டப்பட வேண்டும். ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்னும் புதிய கட்டளையை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி அன்பு கட்டளையை ஆண்டவர் இயேசு கொடுத்திருக்கிறார். நாம் இன்று நம்முடைய குடும்ப உறவுகளோடு பேசாமல் இருக்கிறோமே, சண்டை போட்டு கொண்டிருக்கிறோமே, அவர்களுக்கு நோய் வருகிற பொழுது கூட அவர்களை கண்டுகொள்ளாமல் இருக்கிறோமே, நாம் பணம், சொத்து, நகை என்று இந்த பொருளாதாரத்திலேயே நாம் முடங்கி கிடக்கிறோமே, நம்மிடத்தில் அன்பு இருக்கிறதா? இயேசுடைய அந்த அன்பு கட்டளையை நாம் வாழ்ந்து காட்டுகிறோமா? சிந்தித்து பார்ப்போம். நம்மையே நாம் கேள்வி கேட்டு பார்ப்போம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த எத்தனையோ பிள்ளைகள் சாலை ஓரங்களிலே உண்ண உணவு இல்லாமல், உடுத்த உடை இல்லாமல், தங்குவதற்கு இடமில்லாமல் இருக்கிறார்கள், கைவிடப்பட்டு இருக்கிறார்கள். இவர்களையெல்லாம் பார்க்கிற பொழுது அன்னை தெரசா அவர்கள் அவர்களுக்கு அன்பை, இயேசுடைய அன்பை கொடுத்தார்கள். இந்த நாம் இவர்களை பார்க்கிற பொழுது அவர்களை அன்பு செய்ய முடிகிறதா? அவர்களுக்கு நம்மால் என்ற உதவியை செய்ய முடிகிறதா? பல நேரங்களிலே நமக்கு எதற்கு வம்பு என்று நாம் கடந்து சென்று விடுகிறோம். ஆனாலும் கூட நாம் ஜெபமாலை சொல்லுகிறோம், திருப்பலிக்கு வருகிறோம், ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்கிறோம், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறோம். இயேசுடைய அன்பை வாழ்ந்து காட்டுகிறோமா? 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்திலே பவுலடியார் சொல்லுகிறார், நாம் எவ்வளவு வசதி வாய்ப்புகளோடு இருந்தாலும், எவ்வளவு நாம் கற்று தேர்ந்திருந்தாலும், எவ்வளவு புதுமைகளை செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாய் இருந்தாலும், நம்மிடத்திலே அன்பு இல்லை என்று சொன்னால் நாம் ஒன்றுமே இல்லை. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, அன்பு பொறுமையுள்ளது, அன்பு அனைத்தையும் தாங்கிக் கொள்ளக்கூடியது. அந்த அன்பு கிறிஸ்து நம் ஒவ்வொருவருக்கும் கொடுத்திருக்கிறார். அவர் இலவசமாக நமக்கு கொடுத்திருக்கிறார். அவர் அந்த அன்பை வாழ்ந்து காண்பித்திருக்கிறார். எனவே அன்பே உருவான நம் ஆண்டவர் இயேசுவை நாமும் கிறிஸ்தவர்களாகிய நாமும் வாழ்ந்து காட்டுவோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்று சொன்ன இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. நீர் சொன்னது போல உம்முடைய அன்பு கட்டளையை நாங்கள் வாழ்ந்து காட்ட இந்த நாளிலே ஆசீர்வதியும். திருச்சபையில், குடும்பத்தில், இந்த சமூகத்தில் நாங்கள் உம்முடைய அன்பை வாழ்ந்து காட்ட நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. நீர் எங்களை அன்பு செய்வது போல எங்களோடு இருப்பவர்களை அன்பு செய்ய கற்றுக் கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. எந்த விபத்தும் நோய் நொடிகளும் தீய சக்தியின் ஆதிக்கமும் எங்களை நெருங்காதபடியாய் பார்த்து கொள்ளும் ஆண்டவரே. உலக நாடுகளிடையே ஒற்றுமையும் சமாதானமும் நிலவுவதாக. உம்முடைய அன்பை எங்கள் நாட்டின் தலைவர்கள், எங்கள் தேசத்தின் உலகத்தின் தலைவர்கள் வாழ்ந்து காட்டும்படியாய் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் மேற்படிப்பிற்காய் தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக.
நீர்தாமே இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதியும். அவருடைய உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்றி கொடுப்பீராக. எங்களுடைய மன குழப்பங்கள், மன கவலைகள் எல்லாவற்றிலும் இருந்து எங்களுக்கு விடுதலை தாரும். எங்களுடைய துயரங்களை எல்லாம் மகிழ்ச்சியை மாற்றி கொடுப்பீராக. இதோ நாங்கள் பயந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில நீரே எங்களை தேற்றுவீராக. எங்கள் குடும்பத்திலே சமாதானம் இருப்பதாக. உம்முடைய அன்பை நாங்கள் வாழ்ந்து காட்டும்படியாய் செய்வீராக. ஆண்டவரே, குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்தும் கடன் பிரச்சனைகளிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகள் மீண்டு வர நீர் உதவி செய்வீராக. அன்று செங்கடலை பிள்ளைகள் உம்முடைய மக்கள் கடந்து வரும்படியாய் நீர் உதவி செய்வீரே. அவர்களுக்கு தாகமாயிருந்த பொழுது தண்ணீர் கொடுத்தீரே, பசியாயிருந்த பொழுது உணவு கொடுத்தீரே. இதோ இந்த நாளிலும் இப்படியாய் தேவையில் உள்ள ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாத்து ஆசீர்வதித்து பராமரித்து வழி நடத்துவீராக. ஆண்டவரே, உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறேன். இந்த ஆன்மாக்களுடைய உன்னை மேலான இரக்கத்தினால் பரிவினால் ஏற்றுக்கொண்டு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் ஆசீர்வதித்து வைத்துக் கொள்வீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.